எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓட்டு போட்டேன், நீங்களும் போட்டிருப்பீங்க, வாழ்த்துக்கள். ப்ரெஸ் பத்திரிகையாளருக்கும் தொலைக்காட்சியாளர்களுக்கும் பெரிய நன்றி, பெரிய வணக்கம். எங்கள் படம் sulthan உலகம் ஃபுல்லாக வந்து பயங்கர ரீச் கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து தேட்டரில் கிளாப்ஸ் வாங்கி ரொம்ப நாளாச்சு. என்னுடைய படம் ஃபஸ்ட்டு படம் பொல்லாதவன், அடுத்து ரௌத்ரம், ஆடுகளம். ஒரு அது ஒரு மிகப்பெரிய ரொம்ப பெரிய ஒரு போதை அது. அந்த படத்தெல்லாம் பெரிய கிளாப்ஸ் வாங்கிட்டு கொஞ்ச நாள் தப்பாக எடுத்துக்காதீங்க பகிரா சார், கார்த்தி சார், கொஞ்ச நாள் படம் இல்லை, வீட்டில் தான் இருந்தேன். அது அது பெரிய ஒரு வழி தலைவா. பட் என்ன பண்ண, ஏன்டா இந்த ஊருக்கு வந்தோம், எதுக்குடா இந்த சினிமாவுக்கு வந்தோம், ஊருக்கு போய் பேசாமல் போயிட்டு ஏதோ ஒரு வேலை செய்யலாம் ஆசைப்பட்டு வந்துட்டேன். வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, போராடிக்கிட்டு போட்டி போட்டு போராடிக்கிட்டு இருக்கேன். அந்த படம்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு விஜய் டிவியில் வந்து ஒரு பிக் பாஸ்னு ஒரு வாய்ப்பு போயிட்டு வந்தேன். அங்கே கூட கார்த்தி சார் வந்தார். வரும்போது, சார் எனக்கு உங்கள் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், உங்கள் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுங்க சார்னு சார்கிட்ட கேட்டிருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க சார் சொன்னார். கண்டிப்பாக வந்து sulthan படத்துக்கு வந்து பாக்கியராஜ் சார், பாக்கியராஜ் கண்ணன் சார்கிட்ட வந்து அவர் தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ரொம்ப ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றி சார். எனக்கு நான் சார் டைரக்டர் சார்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருப்பேன், அண்ணே எனக்கு ஏதோ பஞ்சு கொடுங்கண்ணே, அண்ணா நான் நல்லா பண்ணுவேண்ணே, நான் நல்லா நடிப்பேண்ணே, சூப்பராக பண்ணுவேண்ணே, ஏதோ பஞ்சு கொடுங்கண்ணே. அண்ணா யோகி பாபண்ணே வந்து இந்த டேட்லாம் வராரு, இந்த டேட் இல்லாத நேரத்தில் அவர் இல்லாத நேரத்தில் எனக்கு ஏதோ சீன் கொடுங்கண்ணே, நான் பண்ணுறேண்ணே, பண்ணியிருந்தேன் பண்ணியிருந்தேன். அப்போ அண்ணன் பாக்கியராஜ் என்ன சொல்லுவார், அண்ணே நான் கொடுத்துறேண்ணே, உங்களுக்கு காது கேட்காதுண்ணே, இப்போ பஞ்சு அப்படியே ஒரு பஞ்சு கொடுக்கணும்னா இப்போ அண்ணன் நீங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் டப்புன்னு அடிக்கணும். இப்போ டப்புன்னு அடித்தாதான் அந்த பஞ்சு, அப்போ காது கேட்டால் தான் அடிக்க முடியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் இருங்கண்ணே, உங்களுக்கு ஒரு வெயிட்டான ஒரு சீன் இருக்குண்ணே, உங்களுக்கு வெயிட்டாக ஒரு விஷயம் இருக்குண்ணே நானும் சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு வெயிட்டாக இதுக்கப்புறம் எங்கேப்பா வெயிட்டாக வரப்போகுது, எல்லாம் கூட்டத்தோடு வராங்க, இத்தனை பேர் வராங்க, இத்தனை பேர் போகிறாங்க, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். அப்போ கார்த்தி சார் கூட அதான் சொல்லுவார், உங்களுக்கு இருக்குது சந்திரன் ஒரு விஷயம், பெரிய விஷயம் ஒன்று இருக்குது, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். அந்த அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அந்த இது வந்து அப்படியே அந்த லாரியில் அப்படியே நிற்பேன். என் மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்படி கையை தொட்டுவேன், தொட்ட உடனே அப்படியே தீ ஸ்பீடில் பறந்து ஓடி தவி கீழே விழுந்து அப்படி வச்சு அப்படி பிடிச்சி அப்படி வச்சு அப்படி இப்படி அப்படி போவேன் பாருங்கள். அப்படியே கார்த்தி சார் வந்து பிடிச்சி இழுத்துருவார். கிளாப்ஸு பார்க்கணும் தலைவா, அப்படியான கிளாப்ஸு, பயங்கரமான கிளாப்ஸு. இதில் என்ன நூறு மீட்டர் கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர் வந்து தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர். சின்ன வயசில் வந்து நான் அப்பா அடிச்சிட்டாரு, பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கிறேன்னு சொல்லி அடிச்சிட்டாருன்னு சொன்னால், எங்கள் ஊர் போடிக்கு வந்து ஒரு தேட்டரில் வந்து இடைவேளைக்கு வந்து கடல மிட்டாய், பர்பி, சமோசோ சமோசோ விற்றுக்கிட்டு இருப்பேன். அதே தேட்டரில் எங்கள் படம் sulthan ஓடிட்டுருக்கு. படம் மிகப்பெரிய ஹிட்டு. கிளாப்ஸு, என்னுடைய சீனுக்கு அவ்வளோ கிளாப்ஸு. எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, எப்பா நான் இந்த தேட்டரில் போய் படம் பார்த்தேன்ப்பா, எல்லாம் அவ்வளோ கை தட்டுறாங்கப்பா, எங்கள் அம்மா அப்பா சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் அந்த தேட்டரில் வேலை செஞ்சுருக்கேன். என்னுடைய படம் ரிலீஸு, கிளாப்ஸு, ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். டைரக்டர் சார் பெரிய நன்றி சார். எனக்கு அதான் சொன்னேன், அந்த அதோடைய அருமை பெருமை எனக்கு அப்போ தெரியல, உங்களே வெயிட்டு காமிச்சிட்டிங்க, சூப்பர். நான் இந்த சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய நடிகர்கிட்டலாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், மேக்கப் அசிஸ்டண்ட்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ நடிகர் டைரக்டர் ரமேஷ் கண்ணா சார்கிட்ட வந்து நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். அண்ணன் மயில்சாமி அண்ணன். அப்போ அண்ணனும் நானும் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு இடத்துல சொல்லும்போது நான் அண்ணன்கிட்ட கேட்பேன், அண்ணே நானும் நடிக்க தானே வந்தேன், எப்படின்னா நடிக்கிறது? ஒன்றும் இல்லடா தம்பி, நீ நடிப்படா, நீ ட்ரை பண்ணுறா, நான் எப்படி வந்தேனா அதே மாதிரி நீ ட்ரை பண்ணுறா அப்படின்னு சொல்லுவார். அண்ணன் அப்போல்லாம் இந்த இல்லைடா இதெல்லாம் நடிப்பெல்லாம் வேஸ்ட்டாக வேணாம்டா அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அன்றைக்கி நான் ஊருக்கு போயிருப்பேன். அண்ணன் மயில்சாமி அண்ணன் அப்போ ஒரு தைரியமான ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். அந்த தைரியத்தான வார்த்தை தான் இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன். அண்ணன் பெரிய நன்றிண்ணே, பெரிய சந்தோஷம். எனக்கு இந்த எனக்கு இந்த படத்தில் வந்து காது கேட்காம ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. எங்கள் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் காது கேட்காது, காது கேட்காது, அப்படியே இப்படி தான் கேட்பார், இப்படி தான் பார்ப்பார். இந்த படம் பார்த்துட்டு சொல்கிறாரு, எப்பா அந்த செகுட்டு மிஷின் நீ வச்சிருப்ப இல்லைப்பா, அந்த மிஷின் ஒன்று வாங்கி கொடுப்பா, நானும் வச்சுக்கிட்டு படம் பார்க்கணும்ப்பா, ஒவ்வொரு நேரத்தில் கேட்க மாட்டேங்குது, அந்த மிஷின் வச்சா கேட்கலப்பா. ஆனால் எங்கள் அப்பா கேட்குறாரு. கண்டிப்பாக நான் வாங்கி தரேன்ப்பா, மிக சீக்கிரம் வாங்கி தரேன். படம் சூப்பராக மிகப்பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. விவேக் மிர்லின் சார் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Cameraman Sathyan Suriyan sir super, இடே எடிட்டிங் விவேகன் சார் சூப்பர், ரூபன் சார் எல்லாரும் சூப்பர், லால் சார் சொல்லவே வேணாம், பிச்சுட்டீங்க பின்னிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி. Thank you.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த படம் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு படம் sulthan.
பட் இந்த படத்தில் எவ்வளோ காட்சிகள் வர எனக்கு தெரியல, இன்னும் நான் படம் பார்க்கல இன்னும். ஏன்னா காரணம் வந்து இந்த எலெக்ஷனில் சுயேட்சை வேட்பாளர் ஆனதுனால அதில் பிஸியாக ஆகிட்டேன். பட் இருந்தாலும் அதுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாலேயே இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு சந்தோஷம். அப்படி sulthanல என்ன மறக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னா, எஸ்ஆர் பிரபுன்னு சொல்ல மாட்டேன், மகா பிரபுன்னு தான் சொல்லுவேன். எத்தனை நாள் ஷூட்டிங் நடந்ததோ அத்தனை நாளும் மினிமம் ஒரு நானூறு பேர். எனக்கு தெரிஞ்சு sulthan படப்பங்கத்தில் கூட்டம் கம்மியாகிறது இதுதான், இதுதான் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் யோசிப்பேன், என்னடா நானூறு பேர் டெய்லி ரூமு அது இது சாப்பாடு, சாப்பிட்றதுக்கு நம்ம கஷ்டப்படுறோமோ இல்லையோ, சாப்பாடு போடுறவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், எவ்வளோ ஓட்டம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் சாப்பாடு போடுறதுக்கும் முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, எங்கே பார்த்தாலும் கேரவன். நாங்கள்லாம் அந்த ஊரை விட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் பயந்துருப்பாங்க. ஏன்னா இல்லை கொஞ்சம் ஒரு மொத்தமே அந்த ஊரில் ஒரு நூறு பேர்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் ஷூட்டிங் லைட்டெல்லாம் இருந்துச்சுன்னா சுற்றி மலையெல்லாம் வெளிச்சமாக இருக்கும், நைட் ஷூட்டிங் தான். சரி, இந்த sulthanல வந்து மயில்சாமி மறக்க முடியாத விஷயங்கள் என்ன அப்படின்னா, என் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆனது இந்த sulthan தான் காரணம். முதல் பையனுக்கு கல்யாணம் பத்திரிக்கை வச்சுட்டு சொல்கிறேன், சார் இந்த மாதிரி எனக்கு கார்த்தி சார்ட்ட சொல்கிறேன், அவன் கொடுக்குற அட்வான்ஸ் கொஞ்சம் நல்ல அட்வான்ஸாக கொடுக்க சொல்லுங்கள் சார் கல்யாணம். மகாபிரபு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தார். அப்புறம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கொரோனா காலத்தில் என் சின்ன பையனுக்கு கல்யாணம், அது யாருக்கும் சொல்லாமல் விஷயம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சிட்டேன். ஆனால் அதுக்கு பணம் தேவைப்படுதில்ல. sulthan சின்ன பையனுக்கு கல்யாணம், மகாபிரபும் கார்த்தியும் இருவரும் சேர்ந்து ஃபைவ் லேக்ஸ். அது மாதிரி இந்த sulthanங்கிற படம் என்னுடைய வாழ்க்கையை வந்து பலப்படுத்துச்சோ இல்லையோ, என் பசங்களுடைய வாழ்க்கையை பலப்படுத்துவாங்க நம்பிக்கையில் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு நிகழ்ச்சி இங்கே சொல்லலை, நானாக கேட்டேன். என் நண்பர் கண் தேனி கண்ணன் தான் சொன்னார், இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வரலையா? எனக்கு எவ்வளோ சொல்லி தெரியலையாப்பா அப்படின்னு நான் ஃபோன் பண்ணேன். சார் நீங்கள் எலெக்ஷனில் பிஸியாக இருக்கீங்க, உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஐயோ ரெஸ்ட் எடுத்தால் அப்புறம் என்னது எலெக்ஷன் நிற்கிறேன், ஜனங்களுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி நம்ம சொல்கிற விஷயங்களை வெளியே வந்துகிட்டே இருக்கணியா அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான் நானே ஓடி வந்திருக்கிறேன். உண்மையிலே இந்த படத்தில் நடித்தவங்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா நல்லா நிறைய நட்பு ஏற்படுத்துது. பாக்யராஜ் கண்ணன் சார் அவர் வந்து எனக்கு முதல் படத்துலேயே என்னை வந்து ரொம்ப அற்புதமாக காமிச்சிருக்காரு. அவர் சொல்லுவார், ஒரு சீனோ பத்து சீனோ நான் எடுக்கிற படத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுப்பீங்க. அந்த படத்து மூலியமாக தான் சாரெல்லாம் அறிமுகம். பொன்வண்ணன் சார்லாம் எனக்கு ரொம்ப நல்ல பழக்கங்கள். கார்த்தி சார் சில விஷயங்கள் சொல்லுவார், நான் சந்தோஷமாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன, அவர் சொன்ன வார்த்தை, நான் சின்ன வயசில் உங்கள் கேஸ்ட்டு கேட்டிருக்கேன், சிரிப்போ சிரிப்போ கேஸ்ட்டு எயிட்டி எயிட்டி எண்பத்தெட்டில். பாப்பா நான் சந்தோஷப்பட்டுட்டேன், பரவாயில்ல நம்ம கேட்க அவர் கேட்டிருக்காரு, ஆனால் இன்றைக்கி ஒரு ஹீரோவாக இருக்கார், அவர் கூட நம்ம நடிக்கிறோம் அப்படின்ட்டு. நான் பெரும்பாலும் வந்து என்னை பத்திரிகையிலும் சரி, ப்ரெஸ்லையும் சரி, படத்தில் நடிக்கிற படத்துலையும் சரி, என்னை போடுங்க அப்படின்னு பெரும்பாலும் சொல்ல மாட்டேன். என்னை படம் எடுங்கன்னு சொல்லவே மாட்டேன். நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அது நமக்கு தான் கிடைக்கும். நம்மளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சா அது பக்கத்தில் இருந்தாலும் வராது. இதுதான் வாழ்க்கை. என்னோடய வாழ்க்கையை நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். கண்ணுக்கு தெரிகிற வாழ்க்கை மட்டுமே வாழ்வு. நம்ம தூங்குறோம், நாளைக்கு எந்திரிக்கணுமாங்கிறது நமக்கு தெரியாது. அதை பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை. எந்திரிச்சோமா நம்ம கும்பிட்ற இறைவனுக்கு நன்றி. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நான் முதல்ல கேட்டது, வா இந்த படத்தில் நான் இருக்கேனா இருக்கேன், நான் அண்ணாமலையார்னு பேர் சொல்லியிருக்கேன், அது இருக்கா, அதை தான் எல்லாத்தையும் கேட்டேன். சார் அதான் கடைசியில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னாரு. இன்னொரு பெரிய விஷயம், இந்த படத்தில் வந்து லென்த்து டைலாக்குங்கிறதோட ஷார்ட் சின்ன டைலாக், என்கிட்ட இத்தனை ஏக்கரா இருக்கியா, அதை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு வசனம் தான் கொடுத்துருப்பாரு. ஏன்னா நான் சுயேட்சை என்னதுக்கு முக்கிய காரணமே டெல்லியில் போராடுற விவசாயத்துக்காக தான். மனசு தாங்கலை. ஒரு நூறு நாளுக்கு மேலே போராட்டம் பண்ணுறாங்க, யாருமே இப்படி பேச மாட்டாங்க, அங்கே ஒரு வேதனை. இந்த கதையிலையும் நம்ம விவசாயம் சார்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். எனக்கு அப்படி நெல்லை கொடுப்பாரு, நெல்லை கொடுத்து அப்படியே அப்படி அநேகமாக கண்ணில் தண்ணி வருது. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது தான் நம்மளுடைய எதிர்ப்பு எப்படி காட்டுறது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நின்னேன். நான் எம்எல்ஏ ஆகணுங்கிறது அப்புறம் என்னோடய எதிர்ப்பு, எனக்கு எத்தனை ஓட்டு போடுறாங்களோ அது எதிர்ப்பு ஓட்டு இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். நான் அரசியல் பேசலை, ஆனால் உண்மையை சொல்லுவேன். இருபத்தி மூணு சீட்டுக்காக மத்திய அரசு சம்மந்தப்பட்ட நம்பர் ஒன்று வருது, நம்பர் டூ வருது, நம்பர் த்ரீ வருது, மற்ற மாநில சிஎம் வர்றாங்க. அங்கே லட்சக்கணக்கான பேர் நூறு நாள் மேலே போராடிருந்தான். இத்தனை பேர் யாராவது ஒருத்தர் அங்கே போய் நல்லா இருக்குங்க. அதுதான் நான் யோசனை பண்ணேன். அதனால் இந்த படம் ஃபங்க்ஷனில் இதை சொல்கிறதுக்கு தப்பாக நினைக்காதீங்க. அரசியல் பற்றி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இது படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறத விட சக்ஸஸ் வந்து நம்ம படம் நல்லா இருக்கு, ஓடுறது சந்தோஷம். நன்றி, வணக்கம்.